இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் ஏஐ ஏஐன்னு ஏஐ பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஏஐ பற்றின அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நம்மளுக்கு வந்து எதிர்காலத்தில் நல்லது. நம்ம வந்து வேலையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி எல்லா வேலையிலுமே இப்போ வந்து ஏஐ வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏஐ பற்றின ஒரு அடிப்படையான புரிதல் எனக்கு வேணும், நான் எங்கே போய் படிக்கிறது, ஆனால் காலேஜ் போய் படிக்க என்கிட்ட நேரம் இல்லை, அதே மாதிரி பணம் கட்டி படிக்கவும் என்கிட்ட வசதி இல்லை அப்படின்றவங்களுக்காக தான் மத்திய அரசு சூப்பரான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசு ஐஐடி, ஐஐஎம் போன்ற இப்போ பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களை வழங்கக்கூடிய முக்கியமான படிப்புகளை வந்து ஆன்லைன் மூலமாக இலவசமாகவே நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு தான் வந்து ஸ்வயம் அப்படின்ற ஒரு இணையதளத்தையே தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்வயம் இணையதளத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அதில் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை வச்சு பதிவு பண்ணிக்கிட்டாவே போதும். ரொம்ப ஈஸியாக அதில் இருக்கக்கூடிய ஆன்லைன் படிப்புகளை வந்து நீங்கள் சேர்ந்து படிக்க முடியும். அதில் வந்து ஏஐ மட்டும் இல்லை, பல்வேறு துறை சம்மந்தப்பட்ட படிப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ஃபோன் அல்லது ஒரு லேப்டாப், இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாவே போதும். நீங்கள் உங்கள் மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணி பதிவு பண்ணிக்கிட்டாக்க உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துலையே அந்த கோர்ஸை வந்து படிச்சுக்கலாம்.